இந்த மரவள்ளிக்கிழங்க வாங்கிட்டு வந்த அன்னைக்கோ இல்ல அடுத்த நாளே மேக்ஸிமம் செஞ்சு முடிச்சிடணும். இல்லன்னா அப்படியே உள்ள கருப்பு கலர்ல மாறுறக்கு ஆரம்பிச்சிருது. இப்போதைக்கு ஐக்கியா போற மாதிரி ஒரு அறிகுறியே இல்ல. அதனால சரி டிஐஒய்ல இந்த கத்தி பாக்குறதுக்கு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டேன். சென்டர்ல ஒரு கட் பண்ணிட்டு உரிச்சா அப்படியே சூப்பரா வந்துச்சு. ஆனா இதை யூஸ் பண்றதுக்கு கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு. ஏன்னா ஷார்ப்பா இருக்கா, லைட்டா மிஸ் ஆனாலும் எங்காச்சும் கோடு போட்டுருமோன்னு சொல்லிட்டு. தண்ணியில இருந்துட்டு மரவள்ளிக்கிழங்கு, உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு வேக வச்சுட்டேன். மேக்ஸிமம் நான் ஓப்பன் பாட்ல தான் செய்வேன். அண்ட் Matta Rice இருந்துட்டு கஞ்சிக்கு ஊற வச்சிருந்தேன். கிழங்கு இருந்துட்டு நல்லாவே வெந்து வந்துருந்துச்சு. அண்ட் இன்னொரு அடுப்புல இருந்துட்டு கஞ்சிக்குமே வச்சு விட்டேன். கிழங்க தாளிக்கிறதுக்கு கடுகு, கடலப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வணக்கிட்டு வேக வச்சு தனியா எடுத்து வச்சிருக்கிற கிழங்கையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்குள்ள கஞ்சி வச்சிருந்த குக்கரும் விசில் அடங்கிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லாவே வெந்து வந்துருந்துச்சு. கொஞ்சம் கெட்டியா இருந்தனால தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் அடுப்புல வச்சிருந்தேன். இந்த கஞ்சி செய்யறது ரொம்பவே சிம்பிள், பட் டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.